Friends, good morning. தம்பி காலைல எழுந்தோடனே பாலுக்கு பயங்கரமாக அழுதுட்டுருக்கான். நைட்டு உடம்பு சரியில்லாதால நான் தூங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முடியல சொல்லிட்டு. இப்போ பால் பாக்கெட் பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டில் தான் இருக்குது. ரொம்ப நேரம் கதவு தட்டின்னு இருக்கேன், இன்னும் வந்து பால் எடுத்து கொடுக்கல. நம்ம தொடர்ச்சியாக தட்டுவோம், சரிங்களா? மா மா தம்பி அழுகுறான், தூக்கி வச்சுன்னு இருக்க. இதெல்லாம் கதவு திறங்க, பால் பாக்கெட் வேணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய நிலைமை, பார்த்துக்கோங்க. நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, அதுக்கான பதில். தம்பியுமே சேர்த்து தட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ். காலிங் பெல் அதை நம்ம அடித்து பார்க்கலாம். காலிங் பெல் இருக்கு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃபஸ்ட் ஒய்ஃபோட வீடு. இங்கே தான் இருக்கார் ஹஸ்பண்டு, அங்கே தான் நான் இருக்குது. அதுக்கான அந்த அது இருங்க, நான் போகும்போது காட்டுறேன். வீடு இங்கே பக்கத்துலேயே தான். இப்படி தான் பால் வாங்க முடியலன்னா நின்றுட்டு கிடக்கணும். ரொம்ப நேரம் ஆகும் காலையில். தம்பியும் அழ ஆரம்பிச்சிருவான். தப்பு பண்ணிட்டு நேற்று நைட்டே வாங்கி வைக்காமல் இப்போ இறக்கி விட்டோன்னா வாழ் வாழ்னு கத்துவான் ஃப்ரெண்ட்ஸ். அவரும் தட்டியிருப்பார், உடம்பு சரியில்லாததால நாங்கள் தூங்கிட்டோம். தட்டின்னு இருக்காருங்களா தம்பி வர வர எவ்வளோ லேட்டாக தட்டுறாரு. இந்த நிகழ்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தம்பி இப்போ விட்டு நம்ம பால் எடுத்துகிட்டு போக போகிறோம். நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். ஓகே, வெளிச்சமாக. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட வீடு. ரொம்ப ஃபீவர், எனக்கு முடியல. இப்போ கொஞ்ச நேரத்தில் தம்பி பிடிச்சிக்கோன்னு கத்துவார். நைட்டெல்லாம் மூச்சே விட முடியல, ஒரு வேலையுமே செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அப்படியே போட்டது போட்டபடி இருக்கு பாருங்கள். சாப்பாடு கூட நைட்டு கொஞ்சமாக கஞ்சி இருந்துச்சு, அது போட்டு சாப்பிட்டா அவ்வளோதான். அதுவும் சாப்பிட முடியல. பேலன்ஸ் அப்படியே இருக்கா. காசின பாலெல்லாம் லைட்டாக கெட்டு போச்சு. கேஸு எதுவுமே கழுவல, அப்படி அப்படியே இருக்குது. இதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா வேது பிடிச்சேன், உடம்பு முடியல சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. இனிமேல் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் நம்ம விளாகாக வந்து காலைலேருந்து நைட் வரைக்கும் போட போகிறேன். சப்போர்ட்டை கொடுங்க. Tata, bye friends.